உடலின் நீர்ச்சத்து குறைபாடு பற்றி ஒரு சிறப்பு பார்வை. நீரின்றி அமையாது உலகு மட்டுமல்ல, உடலும் தான். தினம்தோறும் நாம் குடிக்க வேண்டிய நீரின் அளவு போதுமான அளவு தண்ணீர் கிடைக்காததால் ஏற்படும் விளைவுகள் குறித்து இப்போது பார்க்கலாம். நமது உடல் 70% நீரால் ஆனது. உடலில் நீர்ச்சத்து குறைந்தால் தலை சுற்றல், படபடப்பு ஏற்படும். உடலின் நீர்ச்சத்து சரியாக இருந்தால் இரத்த ஓட்டம் சரியாக இருக்கும். இரத்த ஓட்டம் சரியாக இருந்தால் சிறுநீரகத்தின் செயல்பாடு சீராக இருக்கும். குறைந்த அளவு நீரை குடிப்பவர்களுக்கு சிறுநீர் பாதையில் கற்கள் உண்டாகும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. நீர்ச்சத்து குறைபாடு என்பது உடலில் போதுமான அளவு திரவங்கள் இல்லாத நிலை, வியர்வை, வாந்தி, வயிற்றுப்போக்கு போன்றவை மூலம் அதிக திரவங்களை இழப்பது அல்லது போதுமான அளவு திரவங்களை குடிக்காதது போன்ற பல காரணிகளால் ஏற்படுகிறது. நீர்ச்சத்து குறைபாட்டின் அறிகுறிகள்: தாகம், வறண்ட வாய் மற்றும் உதடுகள், அடிக்கடி சிறுநீர் கழிக்காதது அல்லது அடர் நிற சிறுநீர், சோர்வு, தலைவலி, தலை சுற்றல், குழப்பம், மயக்கம். நீர்ச்சத்து குறைபாட்டை தடுப்பதற்கான வழிகள்: தினமும் அதிக அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். பழங்கள், காய்கறிகள் மற்றும் சூப்புகள் போன்ற நீர்ச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். உங்கள் சிறுநீர் நிறத்தை கண்காணிக்கவும். அது வெளிர் மஞ்சள் நிறமாக இருந்தால் நீங்கள் போதுமான அளவு திரவங்களை கொடுக்கிறீர்கள் என்று அர்த்தம். அதுவே அடர் மஞ்சள் அல்லது ஆரஞ்சு நிறமாக இருந்தால் நீங்கள் அதிக திரவங்களை குடிக்க வேண்டும். நீரிழப்பு குறைபாட்டை தவிர்க்க பொதுவாக தண்ணீரை அடிப்படையாக கொண்டிருக்கும் எந்த பானமும் உடலை மீண்டும் நீரேற்றம் செய்ய உதவும். எனவே உங்களுக்கு தண்ணீர் பிடிக்கவில்லை என்றால் மகிழ்ச்சியுடன் சர்க்கரை சேர்க்காத தேநீர் அருந்தலாம். அதாவது கிரீன் டீ, எலுமிச்சை சாறு கலந்த பிளாக் டீ குடிக்கலாம். காஃபி மற்றும் டீயில் கட்டாயம் சர்க்கரையை தவிர்ப்பது, தேனை சேர்த்து கொள்வது மிகவும் நல்லது. நீர்ச்சத்து குறைபாட்டை தடுக்க நாம் தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். அதோடு சேர்த்து நீர்ச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். நீர்ச்சத்தை அதிகரிக்க உதவும் சில உணவுகள்: 92% நீர்ச்சத்து நிறைந்த தர்பூசணி ஒரு இனிப்பான பழம். இது தாகத்தை தணிப்பது மட்டுமல்லாமல் ஊட்டச்சத்துக்கள் நிரம்பிய ஒரு அற்புதம் என்றால் அது மிகையல்ல. தர்பூசணியில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் வைட்டமின் சி, கண் பார்வைக்கு உதவும் வைட்டமின் ஏ போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன.
வெள்ளரிக்காய் 95% நீரால் ஆனவை. மேலும் வைட்டமின்கள் கே மற்றும் சி ஆகியவற்றுடன் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் பொட்டாசியமும் இதில் அதிகம் உள்ளன. ஆரஞ்சு 88% நீரால் ஆனது. மேலும் இது வைட்டமின் சி மற்றும் ஃபோலேட்டின் சிறந்த மூலமாகும். இந்த உணவுகளை உங்கள் உணவில் சேர்ப்பதால் தினசரி நீர் உட்கொள்ளலை அதிகரிக்கவும் உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவியாக இருக்கும். இம்முறைகளை பின்பற்றி நீர்ச்சத்து குறைபாட்டை தவிர்த்து நாம் நல்ல பலனை பெறுவோம்.